அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. கோவிலுக்கு போவோம், தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு உடச்சிட்டு வருவோம். அங்கே கொடுக்குற வாழைப்பழம் தேங்காய்லாம் வேஸ்ட் ஆக்காமல் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். வீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவுலேயே நம்ம செஞ்சுக்கலாம். புதுசாக அரைச்ச மாவு இருந்தாலும் செய்யலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் மாவு இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். மேலே நல்லா பொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கலாம். நான் சாதாரண ஒரு மஞ்சள் வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நேந்திர பழம் கிடச்சதுன்னா கூட அதில் செய்யுங்க, இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். தோல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் கட் பண்ணியாச்சு. ஒரு கடாயை வச்சுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை சேர்த்து இது நெய்யிலே நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். வாழைப்பழம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு சைடு வெல்லம் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இதில் 100 கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு அடுப்பில் போட்டுடலாம். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரையட்டும். வாழைப்பழம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த சமயத்தில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சாமிக்கு உடைக்கிற தேங்காய்லாம் இருந்தால் கூட இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. தேங்காவை வேஸ்ட் ஆக்காமல். தேங்காய்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் சரியாகும். தேங்காவை சாப்பிட பிடிக்கலன்னா இதை மாதிரியும் செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்த்து சாப்பிட்லாம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் அது மாதிரி பிள்ளைங்களுக்கு கூட கொடுங்க, சாப்பிடட்டும். வயிற்றில் இருக்க புண்ணுலாம் சரியாகும். தேங்காவை சேர்த்து நல்லா அதையும் வதக்கி விட்டாச்சு. வாழைப்பழம் தேங்காய் நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை தனியாக அடுப்பில் வச்சுருக்கோம். அது கரைஞ்சிடுச்சு. அதை எடுத்து இதில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதை ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். மண்ணெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு நின்றுடும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம்லாம் நல்லா சுண்டி உங்களுக்கு நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கையை எடுக்காமலே நல்லா கலந்து கலந்து விட்டுக்குங்க.
நல்லா கலந்து கொடுத்தாச்சு. ஓரளவுக்கு கெட்டித்தன்மையாக வந்துருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. விட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா வெல்லமும் சுருண்டு நல்லா ஒரு கெட்டித்தன்மைக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஒட்டவே இல்லை. இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனா தான் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிடிக்க முடியும். நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு, தோசை மாவு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, மறுநாள் இருக்கிற மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. மறுநாள் இருக்கிற மாவாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மேல் மாவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வேணான்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். மேல் மாவும் இனிப்பாக இருக்கிறதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா கலராக வேணும்னா கலர் கொஞ்சம் சேர்த்துங்க, இல்லைனா மஞ்சள் கலர் சேர்த்துக்குங்க. எல்லாம் அப்படியேவும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழி பணியார கல்லெல்லாம் இப்போ நான் செய்ய போகிறேன். நீங்கள் வாணலில் நிறைய எண்ணெய் வச்சு பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கு விட்டுக்கிறேன் எல்லா குழியிலையும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து குழிப்பணியார கல்லில் விட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யலாம். வாணலில் நிறைய எண்ணெய் வச்சு சுசியம் போட்டு எடுக்கிற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். தாராளமாக இது மாதிரி எண்ணெய் விட்டுக்குங்க. அப்போ தான் மேலெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இட்லி மாவுன்றதுனால உங்களுக்கு எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காது. திருப்பி விட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் இழுக்கவே இழுக்காது. இப்போ மறுபடியும் அதை மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா மேலே மொறு மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.